நம்ம வீட்டு பிள்ளைங்களோட பிறந்த நாள், கல்யாண நாள், திருமண விருந்து, விரத சாப்பாடு இதுலெல்லாம் கண்டிப்பா இடம்பெறது பால் பாயாசம். அப்புறம் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றதும் இந்த பால் பாயாசம். மிகவும் சுவையான இந்த பால் பாயாசத்தை வீட்டிலே எளிமையான முறையில பிகினர்ஸ் கூட ஈஸியா குக் பண்ற மாதிரி எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாமா? அதுக்கு ஒரு வடச்சட்டிய அடுப்புல ஒரு நிமிஷம் காய வச்சு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் லைட்டா காஞ்ச உடனே ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை அதுல சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு கிஸ்மிஸ் பழத்தையும் அதுல சேர்த்து நல்லா வதக்கணும். முந்திரி பருப்பு லைட்டா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டுல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் சேமியாவை எடுத்து அடுப்புல இருக்க வடச்சட்டியில போட்டு வறுக்கணும். சேமியா லைட்டா கலர் சேஞ்ச் ஆனா போதும். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எடுத்து வேற தட்டுல வச்சுக்கலாம். இப்போ வடச்சட்டியில ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு அரை டம்ளர் ஜவ்வரிசிய அதுல சேர்க்கணும். நம்ம முன்னாடி எந்த டம்ளர் எடுத்தோமோ அதே டம்ளர்ல தான் இப்போ ஜவ்வரிசியும் எடுக்கணும். ஜவ்வரிசி லைட்டா படபடன்னு பொரியும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இத வறுக்கலாம். ஜவ்வரிசி பொரிஞ்ச உடனே ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம எந்த டம்ளர்ல சேமியா, ஜவ்வரிசி இதெல்லாம் எடுத்தோமோ அதே டம்ளர்ல தான் தண்ணியையும் அளந்து ஊத்தணும். இப்போ ஜவ்வரிசி கொஞ்சம் வேகும். ரொம்ப வெந்துடக்கூடாது, கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெந்தா போதும். இப்போ ரெண்டு டம்ளர் பால் சேர்க்கணும். சேமியா, ஜவ்வரிசி இதெல்லாம் அளந்த அதே டம்ளர்ல தான் பாலையும் அளந்து சேர்க்கணும். இந்த பால் முதலே காய்ச்சி ஆற வச்சதா இருக்கணும். இப்போ பழையபடியும் நல்லா கொதி வரும். இப்போ ஒரு நாலு ஏலக்காய மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சோண்டு ஜீனி போட்டு அடிச்சு எடுத்துட்டு வந்து சேர்த்துக்கணும். பால் நல்லா கொதிக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச சேமியாவை இதுல சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விடணும். அப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழத்தையும் இதோட சேர்த்துக்கணும். சேமியா சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்தா போதும். சேமியா ரொம்ப குழையிற அளவுக்கு வச்சிருக்க வேண்டாம்.
இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம ஒரு முக்கால் டம்ளர் ஜீனியை இதோட சேர்த்து கலந்து விடணும். ஜீனியை சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விடணும். நம்ம ஏற்கனவே சேமியா ஜவ்வரிசி எடுத்த அதே டம்ளர்ல தான் முக்கால் டம்ளர் ஜீனியையும் சேர்க்கணும். இப்போ நமக்கு தேவையான சுவையான பால் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. இந்த பால் பாயாசத்தை சின்ன சின்ன கிண்ணங்கள்ல எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த பால் பாயாசம் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஈஸியா சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தா கூட ஈஸியா செஞ்சு கொடுத்துடலாம். டேஸ்டும் அல்டிமேட்டா இருக்கும். இந்த பால் பாயாசம் எவ்வளவு செஞ்சாலும் உடனே காலியாகிரும். அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இந்த டேஸ்டான பால் பாயாசத்தை நீங்களும் உங்க வீட்ல செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உடனே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.